நேயர்களுக்கு சாய்சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகத்தை பற்றி தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகமும் எல்லாரும் மனசுலையும் இடம் பிடித்தது, இதுவும் இடம் பெற்றுட்டு இருக்குது. பெரும்பான்மையான பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிற நாடகம் தான். நான் அப்பப்போ பார்ப்பேன், ஏதாவது கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சா பார்ப்பேன், எல்லா டைமில் விட்டுருவேன். அப்படி இப்போ ஒரு வாரமாக கொஞ்சம் உணர்ச்சி மயமான ஒரு கட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த கதையை பற்றி நான் சொல்ல வரலை. இந்த ஒரு வார கதை நமக்கு என் மனதில் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கின்றேன். என்னென்ன தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த உண்மைகளை போட்டு தங்கமயிலை பற்றிய உண்மைகளை பற்றிய அது அதாவது உண்மைன்னா தங்கமயில் என்னென்ன போய் சொன்னாங்க அப்படின்னு அவங்க கணவர் நினச்சிட்டு இருக்கிற தெரிந்து கொண்ட உண்மைகளை பற்றி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாரு பார்த்தீங்களா. அந்த எபிசோட்லேருந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு 7-8 எபிசோடு அது வரைக்கும் ஏற்படுத்திய தாக்கங்களை பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்றைய கால நடிகர்களுக்கு நடிக்க வராது, ஏதோ கச்சாட்டு எடுத்து ஒப்பேத்துறாங்க அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயமாக கூட இருந்தது. ஆனால் இந்த ஒரு வாரத்தில் சரவ அந்த அந்த அவங்க உண்மையை சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா, ஒரு வளர்ந்த வாலிபன், திருமணமான வாலிபன் தன் அப்பா அம்மாவிடம் சொல்லி அழுவது அப்படிங்கிறது, அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுங்கிறது என்னதான் வசனம் எழுதி கொடுத்தாலும் அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துவதுங்கிறது அந்த ஆக்டிங்கில் மட்டும்தான் வரும். அது அந்த சரவணன் ஆகட்டும், அவங்க அப்பா அம்மாவை நடித்த நிரோசா, அவங்க அப்பா வந்து பெயர் எனக்கு உண்மையில அந்த நடிகரின் பெயர் தெரியல, அவங்க 3 பேரும் அவ்வளோ அருமையாக நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தங்கமயிலாக நடிக்கும் சரண்யாதுரை அப்படியே அப்ளாஸ் தான் கொடுக்கணும். அவங்க வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்க குடும்பத்தினர் மேலே ஒரு உண்மையான பாசம் வச்சுருந்தாங்க. இது என் வீடு அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழும் பொழுது நமக்கே பாவமாக தான் இருக்குது. என்னதான் அடுக்கடுக்கடுக்கடுக்கான பொய்கள் சொன்னாலும் அவங்க அம்மா தானே பாவம் சொன்னாம, அம்மா சொல்லி தானே பாவம் செஞ்சாங்க, சிச்சி அவங்க ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு தண்டனையை தள்ளுபடி பண்ணி கொஞ்சம் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாமே அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி தோணுது. இப்படி இன்றைய கால நடிகர்களும் அவங்க சான்ஸ் கொடுத்தா நல்லா நடிப்பாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற இந்த மாதிரி இந்த 8 எபிசோடில் என் மனசில் ஏற்படுத்திச்சு தாக்கம் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலின் அம்மாக வரும் கதாபாத்திரம். இன்றைய காலத்தில் நிறைய பேர் தப்புன்னு தெரிஞ்சே தான் செய்கிறாங்க. அதை மாட்டிக்கிட்டாலும் சாதிக்கிறாங்க. அந்த தப்பை கண்டுபிடிச்சி அந்த சொல்கிறவங்க மேலே தான் குற்றம் அப்படி ஊரறிய குற்றம் சாட்டி அவங்கள தப்பானவர்களாக சித்தரித்து அவங்கள மேலேயே இன்னும் பயங்கரமாக நான் போலீஸ் ஸ்டேஷனே போவேங்கிற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. இப்படி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பாவம் இந்த கதையில் ஒரு 20 கதாபாத்திரங்களில் அந்த ஒரு கதாபாத்திரம் மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவாக காட்டுறாங்க.
இது இந்த மாதிரி இருக்கிறாங்க மக்கள். இவங்க இந்த மாதிரி மக்கள் தான் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அப்படியே அந்த இன்றைய மக்கள் எப்படி பண்றாங்கிறத அவங்க அப்படியே வெளிப்படுத்துறாங்க. அந்த கதாபாத்திரம் ரொம்ப அருமையான ஒரு கதாபாத்திரம். அது இயக்குனருக்கு தான் நான் சபாஸ் சொல்லுவேன். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான பொய்கள், அடுக்கடுக்கான பொய்கள். ஒரு திருமணம் நடப்பதற்கு எத்தனை பொய் வேணா சொல்லலாம் அப்படிங்கிறப்ப அது எந்த மாதிரி பொய்களை சொல்லலாம் அப்படின்னு ஒரு அளவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பொய்யே சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொல்லிட்டா என்ன ஆகும் அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நமக்கு வந்து ஒரு பொய் சொல்லிட்டாங்க, அதுவும் அடிப்படையாக இத்தனை பொய் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்கள அந்த குடும்பத்தை விட்டு அனுப்புறது ஒரு சரியான விடைதான். இருந்தாலும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன? பாவம் தங்கமயில் அப்படின்னு நினைக்க தோணுது. அப்போ இன்றைய காலம் எப்படி நம்ம மனசுல பற்றுச்சு? பொய் சொல்லலாம், பொய் சொல்லி ஒரு கட்டடத்தை எழுப்பிடலாம். அப்புறமேட்டு ஐயோ இவ்வளோ பெரிய கட்டடம் ஆயிடுச்சே, இந்த கட்டடத்தை காப்பாற்ற வேணாமா, அந்த பொய்யெல்லாம் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி விட்டுட்டா என்ன அப்படின்னு நம்ம மனசை நினைக்க தோண வைக்குது இல்லை. இன்றைய காலகட்டம் அப்படிலாம் நினைக்க தோண வைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வார கதை என்னென்னலாம் நமக்கு காட்டுது பாருங்க. இன்றைய கால நடைமுறை மக்களின் மனசு எப்படிலாம் மாறிடுச்சு. ஆனால் எப்படினாலும் ஒரு திருமண வாழ்க்கையை வந்து ஒரு பொய்யினால் அடுக்கப்பட்ட கொண்டு தரப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை என்னென்ன ஆகும், என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த ஒரு வார காலகட்டத்தில் நீங்கள் இந்த கதைகளை பார்க்கும் பொழுது, இந்த ஒரு வார எபிசோட்ஸ் பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? இதற்கு மேலாக இன்னும் ஒரு உண்மை தெரிய வேண்டியிருக்கின்றது. அவங்க வந்து நகை விஷயத்துல ஏமாத்திருக்காங்க, அதுலேயும் போய் சொல்லியிருக்காங்கன்ட்டு. நமக்கு கதை பிரகாரம் நாம பார்த்துட்டு இருந்த நேயர்களுக்கு தெரிந்த பொய் அது ஒன்று பேலன்ஸ் இருக்குது. நேயர்களுக்கே தெரியாத ட்விஸ்டா இன்னும் என்னென்ன பொய் வரும் அப்படிங்கிறது தெரியல. இப்படி அந்த பொய் தெரிய வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதும் தெரியல. இப்படி இந்த கதையின் போக்கு பல சிந்தனைகளை நம்ம மனசுல ஏற்படுத்துது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏற்படுத்திச்சுதா, என்ன நினைச்சீங்க நீ இதை பார்க்கும் பொழுது அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் உங்கள் சாய் சுதா. பாய்.